வணக்கம். JOTHIDAM.NET வழங்கும் Rahu Kethu Peyarchi Palangal 2017. மேச Rasi. மேச Rasi அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான். எந்த காரியத்தையும் நீங்கள் விடாப்பிடியாக செய்து முடிப்பீர்கள். எப்போதும் அமைதியான குணத்தோடு சந்தர்ப்பத்தை எதிர்நோக்கி காத்திருப்பீர்கள். எப்போதும் நீங்கள் சாம, வேத, தான, தண்டம் என்ற 4 நிகழ்வுகளை மனதில் கொண்டு செயல்படுவீர்கள். சாமர்த்தியமாக நடப்பீர்கள். அதில் காரியம் முடியாவிட்டால் இறங்கிச் சென்றேனும் காரியத்தை சாதிக்க முற்படுவீர்கள். அதிலும் காரியம் முடியாவிட்டால் தானம் கொடுத்து காரியத்தை சாதிக்க முற்படுவீர்கள். அதிலும் முடியாது போனால் முரட்டுத்தனத்துடன் காரியத்தை சாதிப்பீர்கள். இவை அனைத்தும் உங்கள் மனதில் உள்ளதை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. கணீர் என்ற குரலுக்கு சொந்தக்காரர் நீங்கள். குடும்பத்தை விட கடமையின் மீது அதிக பற்று கொண்டவர். ஏமாற்றுபவர்களை எளிதில் அடையாளம் காண்பீர்கள். ஆனால் உங்களுக்குள்ள இரக்க குணம் உங்களை சிரமத்தில் தள்ளிவிடும். இளம் வயதில் கோபத்தோடும் துடிப்போடும் செயலாற்றும் நீங்கள் முதுமையில் விவேகத்தோடு காரியங்களை சாதிப்பீர்கள். எப்போதும் நண்பர்கள் கூட்டம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். உறவுகள் கூட்டம் எப்போதும் உங்களுக்கு எதிராகவே இருப்பார்கள். மாமன் மைத்துனர்களால் எப்போதும் பலன் இருக்காது. அவர்களை விட்டு நீங்கள் விலகி இருந்தால் வாழ்வில் மேலும் உயர்வீர்கள். மாமன் மைத்துனருக்கு உதவுவது விழலுக்கு இழைத்த நீராக போய்விடும். மக்களால் பின்வயதில் நன்மையுண்டு. 70 வயது வரை உங்கள் சொந்த உழைப்பில் வாழ வேண்டும். முதுமையில் பக்குவம் உங்களிடம் வந்து சேரும்போது பதவியும் வந்து சேரும். இப்படிப்பட்ட குணாதிசயங்களை பெற்ற உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படியான பலன்களை தரும் என்பதை காண்போம். 27/7/2017 முதல் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு 4இல் உலா வருகிறார். 4இல், அதாவது அர்த்தாஷ்டம ராகுவாக வருவார். அடிக்கடி தொல்லைகளை கொடுப்பார் என்பது பொதுவான ஜோதிடச் சொல். அதற்காக 4இல் வரும் ராகு பகவான் உங்களுக்கு தொல்லைகளை ஏற்படுத்துவார் என்று சொல்ல முடியாது. வருமானத்தை பெருக்குவார், வாழ்க்கையை வசந்தமாக்கி தருவார். ராகு பகவான் கோச்சாரப்படி பலன்களை கொடுப்பதற்கு முன் உங்கள் சுய ஜாதகத்தையும் குடும்ப உறுப்பினர்கள் மனைவி மக்களின் ஜாதகத்தையும் பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ராகு பகவான் ஜனனத்தில் எந்த விதமான பலனை கொடுக்கின்றாரோ அந்த அளவிலான பலனையே கொடுப்பார். மேலும் 4ஆம் இடத்து ராகுவால் நன்மைகள் உண்டா, வீண் விரயம் ஏதும் ஏற்படுமா, ஆரோக்கிய குறைவு ஏதும் வருமா என்று நீங்கள் அச்சப்படுவீர்கள். ஆனால் அப்படி எதுவும் நடக்காது.
ராகு பகவான் 4இல் உள்ள போது அலைச்சல் உண்டு. எனவே ஏதாவது ஒரு வேலையை செய்து அலைச்சலை அதிகம் உண்டு பண்ணுவார். சும்மா இருந்தாலும் அலைச்சல் ஏற்படுத்தி கொண்டால் தொழிலில் லாபம் உண்டு. இதுவரை செய்து வந்த சுயதொழிலில் சிறிது மாற்றம் செய்து செயல்படுவீர்கள். அதனால் எதிர்பாராத லாபம் வந்து சேரும். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்ய முடியவில்லையே என்ற கவலை ஏற்படலாம். உங்களது தேவைகள் அனைத்தும் கடைசி நேரத்தில் பூர்த்தியாகும். முடிந்தவரை சர்ப்பதோஷ பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். இதனால் வீண் விரயங்கள் வருவது தவிர்க்கப்படும். 10ஆம் இடத்துக்கு கேதுவால் நல்ல பலன்கள் கிட்டும். 10இல் கேது வந்தால் பதவிகள் தேடி வரும். இப்போது நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் தக்கபடி அரசு வேலை மற்றும் தனியார் கம்பெனி வேலைகள் தேடி வரும். மேசராசியில் பிறந்துள்ளவர்கள் அதிகப்படியானவர்கள் வயதுக்கு தகுந்தாற்போல் அரசு பதவிக்கு செல்வார்கள். பதவியில் பிரச்சனைகளை சந்திப்பவர்கள் மீண்டும் பணிக்கு செல்வார்கள். ஓய்வு பெற்ற ஒரு சிலரை அரசாங்கம் மீண்டும் வேலைக்கு அமர்த்தும். புதிய தொழில் துவங்கும் திட்டங்களை வெற்றிகரமாக நிறைவேற்றுவீர்கள். அடுத்தவர்களை நம்பி செய்த காரியங்களில் வெற்றி கிட்டும். நாளைக்கு நிறைவேற்ற உள்ள காரியத்தை தாமதப்படுத்தி மறுநாள் செய்வதால் கூடுதல் லாபங்களை பெறுவீர்கள். கேது பகவான் 10இல் பலம் பெறுவதால் தீமை செய்த பழைய நண்பர்கள் விலகிச் செல்வார்கள். புதிய நண்பர்கள் வந்து சேர்வார்கள். பொருளாதார வசதி கூடும். இந்த நேரத்தில் புதிய வாகனம் வாங்கிட போட்ட திட்டம் நிறைவேறும். தாயாரின் உடல்நலன் பாதித்து விலகும். இதுவரை செய்து வந்த தொழிலில் மாற்றங்களை செய்வீர்கள். இந்த கேது பெயர்ச்சியால் புதிய கூட்டாளிகள் வரப்பெற்று தொழிலை மாற்றி அமைப்பீர்கள். பொன்னான வாய்ப்புகளை பெறுவீர்கள். 10ஆம் இடத்தில் கேது பகவான் சஞ்சரிக்கும் இந்த வேளையில் அனைத்து தரப்பு மக்களும் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். இதுவரை உங்களுக்கு ஏற்பட்ட பிரச்சினைகள் பெரிய மனிதர்களின் தன்னார்வ உதவியோடு தீரும். 8இல் சனி இருப்பதால் தினசரி காலையில் காக்கைக்கு சாதம் வைத்து வர நன்மை உண்டு. பொருளாதார நிலைகளை கேது பகவான் உயர்த்தி தருவார். வர்த்தகம் செய்வோர் நல்ல லாபத்தை பெறுவார்கள். அரச ஊழியர்கள் ராகு பகவான் 4இல் வருவதாலும் கேது பகவான் 10இல் வருவதாலும் நீங்கள் எல்லா நன்மைகளையும் அடைவீர்கள். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். எதிர்வரும் காலங்களில் நடக்கும் அனைத்து காரியங்களிலும் நல்ல பலன்களையே அடைவீர்கள். புதிய வீடு கட்ட போட்ட திட்டம் நிறைவேறும். அதிகாரிகளின் ஆதரவு கிட்டும். கோபதாபங்களை விட்டுவிட்டு மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கோபத்தை விட்டுவிட்டவர்கள் நல்ல லாபங்களை அடைவார்கள். விரும்பி கேட்கும் மாறுதலை விட வந்த இடத்துக்கு மாறுதலில் செய்வது நல்லது.
தொழிலதிபர்கள், தொழிலாளர்கள். தொழிலாளிகள் முதலாளி வர்த்தகத்தாரிடம் நல்ல சலுகைகளை அடைவார்கள். யூனியன் சம்பந்தப்பட்ட பிரச்சினைகள் சாதகமான முடிவுக்கு வரும். தொழிலாளர்கள் முடிந்த அளவு முதலாளிகளுடன் ஒத்துப்போனால் அதிகமான லாபத்தை பெறுவார்கள். வேலைநிறுத்தம் போன்ற பிரச்சினைகளில் ஈடுபடக்கூடாது. முதலாளி தொழிலாளி பேதமின்றி தொழிற்சாலை உற்பத்தி பெருகும். அரசாங்க சலுகைகளை முதலாளியும் தொழிலாளர்களும் பெறுவார்கள். தொழிலதிபர்கள் தங்கள் தொழிலை விரிவாக்கம் செய்வார்கள். நோய். உணவு கட்டுப்பாட்டின் மூலம் நோய் தாக்கம் குறையும். முறையான சிகிச்சையினை எடுத்துக்கொள்வது நல்லது. வயதானவர்கள் உடல் உபாதைக்காக அறுவை சிகிச்சை செய்யக்கூடாது. மருந்தாலேயே குணமுண்டாகும். தாய் தந்தையர் மத்தியில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் படிப்படியாக குறையும். உடல்நிலை சீராகும். மாணவ மாணவியர் அதிக மதிப்பெண் பெற கடுமையாக உழைப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்தபடி நல்ல மதிப்பெண்ணை பெறுவீர்கள். ஒரு சிலர் மாநில அளவில் முதலிடத்தை பெறுவார்கள். பெற்றோரை மதித்து வாழும் மாணவர்கள் எல்லோரும் மதிக்கத்தக்க வகையில் மதிப்பெண்களை பெறுவார்கள். நல்லவர்களோடு நட்பு கொள்ள வேண்டும். கலைத்துறையினர். கலைத்துறையில் உள்ளவர்கள் புதிய பட வாய்ப்புகளை பெறுவார்கள். ஒரு சிலர் வேறு மாநில மொழிப்படங்களில் நடிப்பார்கள். அரசாங்க கண்காணிப்பு உங்கள் மீது பாயும். எனவே வருமான வரியை சரியாக கட்டிவர வேண்டும். புதிதாக படவாய்ப்பு தேடியலையும் இளம் நடிகர்கள் புதிய பட வாய்ப்புகளை பெறுவார்கள். அவர்கள் நடித்த படங்கள் வெற்றி படமாக அமையும். அரசியல் பிரமுகர்கள். சமூகத்தில் நீங்கள் செய்து வந்த நல்ல காரியங்களுக்கு தலைமை வெகுவாக பாராட்டி புதிய பதவியை வழங்குவார்கள். உங்களுக்கு எதிராக செயல்பட்டு வந்த அரசியல் தோழர்கள் எப்போதும் உங்களுக்கு சாதகமாக இப்போது செயல்படுவார்கள். ராகு கேதுவுக்கு பிரீதி செய்து கொள்ளும் அரசியல் பிரமுகர்களில் ஒரு சிலர் அமைச்சர் பொறுப்பையும் அடைவார்கள். அமைச்சர் பதவியிலும் நல்ல மதிப்பு மரியாதை அடைவார்கள். பரிகாரம். சிவபெருமானை வணங்கி வாருங்கள். அவர் கழுத்தை அலங்கரிக்கும் ராகு பகவான் எப்பொழுதும் உங்களுக்கு நன்மைகளை செய்வார். மாலையில் ஆலயம் சென்று வணங்குவது நல்லது. ஆலயம் சென்று வணங்கிட முடியாதவர்கள் 27 முழு உளுந்து, 27 கானை பயிறு அதாவது கொள்ளு எடுத்து வெள்ளை துணியில் முடிந்து பூஜை அறையில் வைத்து வணங்கி வாருங்கள். ராகு கேது தாக்கம் குறைந்து நல்ல பலன்கள் நடக்கும். உங்கள் ஊரில் விநாயகருடன் ராகு கேது பிரதிஷ்டையும் இருந்தால் அதனை வணங்கி வாருங்கள். நல்லது நடக்கும். நன்றி.